Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. கடந்த வாரத்துல ரஜினியோட புது பட அறிவிப்பு திடீர்னு அறிவிக்கப்பட்டது. ஆஹ் நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் கமலஹாசன், இயக்குனர் சுந்தர் சி மூணு பேரும் இணைஞ்சு அதுல கமலஹாசனும் கமலஹாசன் மட்டும் மாலை போட்டுக்கல, நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் சுந்தர் சி அவர்களும் மாலை போட்ட ஒரு புகைப்படமும் வந்துச்சு. ஒரு பட அறிவிப்பு வெளியிட்டாங்க. அந்த படத்தினுடைய இயக்குனராக சுந்தர் சி அவர்களும் நடிகராக ரஜினிகாந்த் அவர்களும் ஆஹ் கமலஹாசன் ஆஹ் அவர்களும் இருக்க போறாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு ஆஹ் ஹேசியங்களாக பல கற்பனை கதைகள் வந்துச்சு. ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படத்தை சுந்தர் சி இயக்குறார் அப்படி இப்படின்லாம் வந்துச்சு. இல்லை அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பா ரஜினிகாந்த் கதாநாயகனாகவும் ஆஹ் ராஜ்கமல் பிலிம்ஸ், கமலஹாசனுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் அந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷனாகவும் தயாரிப்பாளராகவும் சுந்தர் சி இயக்குனராகவும் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா தொடர்ச்சியா புது அப்கமிங் இயக்குனர்களோட இவர் படம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஒரே ஆக்ஷன் ஹீரோவா வந்துகிட்டு இருந்தாரு. பழைய படங்கள் மாதிரி அவருடைய காமெடி படங்களை ரஜினிட்ட ஒரு தனியா இருக்கும் ஒரு காமெடி ட்ராக் அவர்கிட்ட இருக்கும் எப்பொழுதுமே. அந்த அந்த மாதிரியான படங்களை ஒரு குடும்ப ஜனரஞ்சகமான படத்தை இந்த இவர்கிட்ட எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்னும் நிறைய பேர் எழுதுனாங்க. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலயே சுந்தர் சி அவர்கள் தன்னுடைய அஞ்சாவது படமா ரஜினிகாந்தை வச்சு அருணாச்சலம்ன்ற படத்தை இயக்குனார். கமலஹாசனை ரெண்டாயிரத்தி மூணுல அன்பே சிவம்ன்ற படத்தை இயக்குனார். அன்பே சிவம் ஒரு பெரிய பொருளாதார ரீதியான ஒரு பெரிய வசூலை வாரி வழங்கலைனாலும் ஒரு நல்ல விமர்சனங்களை வாரி கொடுத்த படமா இருக்கு. அந்த படத்தையும் அவரு அவ்வளவு நேர்த்தியாவே எடுத்திருப்பாரு. அது நல்ல கதையம்சம் கொண்ட, கதை ஆழம் கொண்ட ஒரு நல்ல கதையை பண்ணிருப்பாரு. ஆனா அந்த படம் பொருளாதார ரீதியா போகல. இன்னைக்கும் கமலஹாசன் தன்னுடைய திரைப்படங்கள்ல அன்பே சிவத்தையும் ஒரு முக்கியமான திரைப்படங்களா கூறுகிற அளவுக்கு அந்த படம் அருமையான படமா இருந்துச்சு. அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அறிவிப்பு, அஹ் அந்த படத்திலிருந்து நான் விலகுகிறேன், மிக வேதனையோடு சில பல காரணங்களால் நான் இதிலிருந்து விலகுகிறேன்னு சுந்தர் சி அவருடைய லெட்டர் பேடுல ஒரு அறிக்கையை வந்து இன்ஸ்டால போடுறாரு. இன்ஸ்டால போட்டு கொஞ்ச நேரத்துல அதை இன்ஸ்டால இருந்து நீக்கிறார்.
இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாகுது. பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அது போடுறாரு. மிகப்பெரிய பேசு பொருளாகுது. என்னன்னா, எல்லா இயக்குனர்களும் ரஜினிகாந்தனுடைய திரைப்படங்கள்ல இயக்குவதற்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு இயங்கிட்டு இருக்கிறப்ப, இது தொண்ணூறுகள்ல வந்த இயக்குனரான சுந்தர் சியை வச்சு இவர் வந்து படத்தை இயக்க போறாருங்கிறப்பே ஒரு கலவையான விமர்சனங்கள் போயிட்டு இருந்துச்சு. எப்படி ரஜினி திடீர்னு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாரு, அஹ் பழைய டைரக்டர்கிட்ட போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனாங்க. இருந்தாலும் இது நல்லபடியா வரும் அப்படின்னு இந்த சைடும் பாசிட்டிவாவும் நெகட்டிவாவும் விமர்சனங்கள் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுல குறிப்பா சுந்தர் சிக்கு இந்த படத்துல முப்பது கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா அவரே இந்த வாய்ப்பை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என்னன்னு தெரியல. ஆனா இதுக்கு இடையில ஒரு நிறைய பேரு வந்து ரஜினிகிட்ட ரஜினியை இயக்குவதற்கு ஆஹ் வேல்ஸ் நிறுவ நிறுவனத்தினுடைய நிறுவ ஓனர் அவரு ஐசரி கணேசன் அவர்களும் அதே மாதிரி ஏசி சண்முகம் அவர்களும் வந்து அவர்கிட்ட படம் பண்ணலாம்னு சொல்லும்போது நம்ம பின்னாடி பார்ப்போம் பார்ப்போம்னு ரஜினிகாந்த் சொன்னதாகவும், அவர்களுக்கு இந்த வாட்டி படம் பண்ண படம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு அப்படின்றதையும் சொல்றாங்க. இதுல இவர் ஏன் திடீர்னு இந்த முடிவு எடுத்தாரு அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதுக்கு சில இந்த சினிமா பத்திரிகையாளர்கள், சில நெருக்கமான ரஜினி, சுந்தர்சி, கமலஹாசன் இவர்களோட எல்லாம் கொஞ்சம் நெருக்க வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய கருத்துக்களா என்ன சொல்றாங்கன்னா, அதுல திண்டுக்கல் வெங்கடேசன் இது மாதிரியான இரு பத்திரிகையாளர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல இப்ப சுந்தர் சி லேட்டஸ்டா மூக்குத்தி அம்மன் டூ அப்படிங்கிற படத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு இருக்கு. அது ஏறக்குறைய ஒரு மூணு மாசம் நாலு மாசம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை போகும். ஏன்னா படத்தை எடுக்கிறத விட போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் ரொம்ப முக்கியமான வேலை. அதுல இயக்குனர் வந்து அவர் எதுக்காக அதை சீன் எடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அதை போட்டு எடிட் பண்ணி அதை ஒரு திரைப்படமா அதை கம்பைல் பண்ணி கொடுக்க வேண்டியது அது ஒரு மிகப்பெரிய பணி. அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் ஆயிடும். இப்ப அந்த பணி நிக்குது. அந்த படத்துக்கு அப்புறம் இவரு விஷால் அவர்களுக்கு ஒரு படத்துல இயக்குவதாக இவரு சைன் பண்ணியிருக்கிறாராம். யாரு? சுந்தர்சி. இப்ப அந்த நெருக்கடி இதை முடிச்சோடனே அந்த படத்துக்கு போனோம். அதுல இவருக்கு காட்ஃபாதர் மாதிரி ஏசி சண்முகம் இவரோட நெருங்கிய, ஏன்னா இவரு சுந்தர்சி தடுமாறுகிற காலகட்டத்தில எல்லாம் ஏசி சண்முகம் அவர் வந்து அவருக்கு ஒரு பில்லரா இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஐசரி கணேசனும் ரஜினியை இயக்கிறதுக்கு, ரஜினியை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அவர்கிட்ட பேசிட்டு அந்த வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு இதுலயும் எண்ணத்திலயும் அவர் இருக்கலாம். இருந்தாலும் அதனால மட்டும் இல்ல, சாதாரணமாவே படம் ஷூட்டிங் முடிச்சுன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் முக்கியமான வேலை இல்லையா, அப்ப இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு போவோம் தான் சொல்லுவாங்க. அவர் அந்த இடத்துல இருந்து எனக்கு இதை முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்ற ஒரு நெருக்கடியும் வந்துட்டதாவும் சொல்றாரு. அதுல இன்னொரு விஷயத்த என்ன ஹைலைட்டா சொல்றாங்கன்னா, ஒரு ஒன்லைன் மட்டும்தான் ரஜினிகாந்த் சுந்தர் சி சொல்லியிருப்பதாகவும், அந்த அதை கதையாக உருவாக்குவதற்கு ஏறக்குறைய ஒரு நாலு மாதம் ஐந்து மாத காலம் அவருக்கு வேணும். குறைச்சலா ஒரு மூணு மாசம், இல்லைன்னா அதிகபட்சமா ஒரு அஞ்சு மாசம் இவர் வந்து தன்னோட அசிஸ்டண்டோட உட்காந்து அந்த ஒன்லைனை கதையா டெவலப் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. அதுக்கு ஒரு நாலஞ்சு மாசம் வேணும். ஆனா இப்ப இந்த ராஜ்கமல் பிலிம்ஸ்ல படம் வந்து பொங்கல்ல வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தா இது இருபத்தி ஏழுல பொங்கல்ல நாங்க ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பை அவங்க வெளியிட்டு இருக்கிறதாகவும் அதை சொல்லியிருக்கிறதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவங்க இந்த படம் ரிலீஸ். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிலர் டூ வந்து ரிலீஸ் ஆகுது. இப்ப நெல்சன் அவர்கள் இயக்கி இருக்கிற ஃபர்ஸ்ட் ஜெயிலர் ஒன் வந்துச்சு, அடுத்து ரெண்டாவதாக ஜெயிலர் டூ வந்து இப்ப ரிலீஸ் ஆக போகுது. அது ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிலீஸ் ஆகுது. அதனால அதுக்கப்புறமா இதை வந்து பொங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல்ல வெளியிட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கிறதாகவும், ஏன்னா அதற்பிறகு நெல்சனோடு ஒரு மூணாவது திரைப்படமாக ரஜினிகாந்த் ஒரு பட படத்தை நடிக்க போவதாகவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. நாலாவது படமாகத்தான் நெல்சன் இயக்க போகிற படத்துல ரஜினிகாந்தும் கமலஹாசனும் கதாநாயகர் ரெண்டு பேரும் இணைந்து நடிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. அதனால இதுக்குள்ள நம்ம ஒரு ஜனரஞ்சகமான படத்தை, ஒரு காமெடி படத்தை ஒரு பட்ஜெட்ல இயக்கக்கூடிய ஒரு இயக்குனரை வச்சு நம்ம கொடுக்கணும். அதுல ஒரு முக்கியமான காரணமா ஆஹ் இதை எதுக்கு சொல்றாங்கன்னா, தக்லைஃப் ரஜினி இது கமலஹாசன் அவர்கள் நடித்து அவரு வெளிவந்த அந்த படத்துல ஏற்பட்ட இழப்ப நூத்தி ஐம்பது கோடி கடன்ல இருப்பதாகவும், அதை அடைக்கிறதுக்காக அவர் கமல ரஜினிகாந்தோடு பேசும்போது தன் நண்பனுக்காக இந்த படத்தை நம்ம பண்ணி கொடுக்கணும், அப்ப ஒரு அஹ் பண்ணி கொடுக்கணும்ன்ற இதுலதான் இவரை அவர் வந்து அஹ் கமலஹாசன் தான் ப்ரொடியூசர் அப்படின்ற சஜஷனை வச்சதாகவும் சொல்றாங்க. கமலஹாசன் தான் கொடுக்கிற பட்ஜெட்ல குறிப்பிட்ட காலகட்டத்துல மிக அருமையா படம் எடுத்து கொடுக்கிற, ஒரு சக்சஸ்ஃபுல்லாவும் எடுத்து கொடுக்கிற இவரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு சந்திரமுகி மாதிரியான ஒரு ஒரு கதையை கொடுங்க, ஒரு காமெடி பின்னணியோட கொடுங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்றாங்க. அப்படிதான் அவரும் ஆர்வமா போயிருக்கலாம். ஆனா இது இது இதுல இப்ப அவருக்கு என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னா, இந்த நேர சிக்கல் தான், ப்ரெஷர் தான், இந்த கால ப்ரெஷர் தான் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் என்னன்னா, இவர் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல அஞ்சு மாசம் அங்க வேணும், கதை உருவாக்க அஞ்சு மாசம் ஆகணும், அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு பொங்கல் அப்ப இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா எவ்வளவு கால இவருக்கான நேரம், ஏன்னா இடையில இவருக்கு விஷால் படம் கூட இருக்குது. இப்ப இதையெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பான இந்த வாய்ப்பை இவர் வந்து அந்த மன அழுத்தத்துல இருந்து இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி இதுல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து இதுல இன்ஸ்டால போட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. ஆனா போட்ட வேகத்திலே அதை திரும்ப ரிவர்ஸ் வாங்கிட்டாங்க. அது என்ன காரணமா இருக்கலாம்னா அதுக்கும் காரணம் சொல்றாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் கூப்பிட்டு பேசியிருக்கலாம், போன் பண்ணி பேசியிருக்கலாம், வெயிட் பண்ணுங்க, என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்ப கமலஹாசன் தமிழ்நாட்டுல இல்ல, அவர் அதர் ஸ்டேட்ல இருக்காரு. அவரும் வந்த உடனே கூடி ஒருவேளை அவரை கன்வின்ஸ் பண்ணி உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்கும், இந்த டைம்ல பண்ண முடியுமா அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்ணி ஒருவேளை சுந்தர் சியே திரும்பவும் இந்த படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்ல அப்படின்னா இந்த தொண்ணூறுகள்ல இருக்கிற சில இயக்குனர்கள், அவரு ஒரு மூணு இயக்குனர்களை இவர் மூணாவது இயக்குனராக தான் டிக் பண்ணி வச்சிருந்தாராம் ரஜினிகாந்த். அதுக்கு மேல இருக்கிற ரெண்டு இயக்குனர்கள்ல யாரோ ஒருவரை அவர் வந்து டிக் பண்ணி ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்து கமலஹாசனுக்கு அந்த டக் லைஃப்ல ஏற்பட்ட அந்த நூத்தி ஐம்பது கோடி கடனை அடை அடைப்பதற்கு உதவி செய்ய இருப்பதாகவும் வந்து தகவல்கள் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.